Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்க நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரத்தின் 17ஆம் வசனத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். என்ன அழகான வார்த்தை பாருங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இன்றைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அதி சீக்கிரத்தில் நீங்குமா நம்முடைய இந்த உபத்திரவம். அது சஸ்டெயின் ஆகி நிற்க போறதில்லை. ஐயோ அது தொடர்ந்து வருமா, ஐயோ பரம்பரை பரம்பரைக்கு வருமா, இந்த பிரச்சனை என்னோடு நிக்காதா, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, என் பிள்ளைகளின் பிள்ளைகளின் வாழ்க்கையில வருமா, இப்படி எல்லாம் யோசிக்கிறீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சீக்கிரத்துல நீங்க எந்த பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கீங்களோ அதி சீக்கிரத்துல நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். இது அவருடைய பார்வைக்கு லேசான உபத்திரவம். நமக்கு அது ரொம்ப பெரிய உபத்திரவம், ரொம்ப பெருசா நினைச்சிட்டு இருப்போம். அது பெரிய பாடு, பெரிய காரியம், ஐயோ பெருசு, என்னால தாங்கிக்க கூட முடியாது, பெரிய பலு அப்படியெல்லாம் நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, அதி சீக்கிரத்தில் நீங்குமா, சாதாரண கிடையாது, சீக்கிரத்துல, அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். அவருடைய பார்வைக்கு லேசான உபத்திரவம். எந்த உபத்திரவத்தை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, எந்த உபத்திரவத்தை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க? கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்றாரு, அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த உபத்திரவம். எந்த உபத்திரவத்தையும் பார்த்து பயப்படாதீங்க, நம்ம கூட கர்த்தர் இருக்கிறார். அவருடைய பார்வைக்கு இது லேசான உபத்திரவம். நமக்கு பெருசா தெரியல, ஆனா நம்மை உருவாக்கின கர்த்தருடைய பார்வைக்கு இது லேசான உபத்திரவம். அவரிடத்துல ஒப்பு கொடுத்துட்டு ஃப்ரீயா இருங்க. இந்த லேசான காரியத்தை கர்த்தர் சுலபமாய் சுமூகமாய் அவர் முடித்த ஆசீர்வாதங்களை நம்முடைய கண்கள் காண கிருபை செய்வார். ஜெபம் பண்ணலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எந்த மட்டும் இந்த பாடுகள், எந்த மட்டும் இந்த பிரச்சனைகள், எந்த மட்டும் எனக்கு இந்த காரியங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே நிறைய பேர் புலம்பிட்டு இருக்காங்க ஆண்டவரே. ஆனாலும் இந்த இரவுல நீர் பேசின இந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அதி சீக்கிரத்தில் நீங்கும் இந்த லேசான உபத்திரவம் ஆண்டவரே, அதி சீக்கிரத்துல, ரொம்ப சீக்கிரத்துல ஆண்டவரே இந்த உபத்திரவம் எங்களை தொடர்ந்து கொண்டு வந்த சாபங்களா இருக்கட்டும், பாதக ஆண்டவரே கோபங்களா இருக்கட்டும், ஆண்டவரே என்ன பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. எத்தனை தலைமுறைகளாய் வேணும்னா ஆண்டவரே அது எங்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனா இன்றைக்கு நீங்க வாக்கு கொடுக்குறீங்க, அதி சீக்கிரத்துல அது நீங்கி விடும் ஆண்டவரே. இது உங்களுடைய பார்வைக்கு லேசான உபத்திரவம், நீர் அதை மாற்றி எங்க கையில கொடுப்பேன்னு நீங்க வாக்கு பண்ணிட்டீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. சீக்கிரத்துல ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்கிறவர்களாய் எப்பொழுதும் உமக்கு முன்பாக பிரியமானவர்களாய் நடக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா என்னோடு இணைந்து எந்தெந்த பெற்றோர்கள், எந்தெந்த ஆண்டவரே வாலிப பெண்கள் ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, போதும்பா எனக்கு இந்த லைஃப், போதும் எனக்கு இந்த வாழ்க்கை, எப்பா என்னால தாழ முடியல அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் ஆண்டவரே இன்றைக்கு இந்த நேரத்துல கூட பேசியிருக்கலாம் ஆண்டவரே. ஆனா நீங்க சொல்றீங்க இது சீக்கிரத்துல நீங்குகிற உபத்திரவம், அதை கர்த்தர் பார்த்துக் கொள்வார், நீங்களும் நானும் செய்ய வேண்டியது அவர் கையில ஒப்பு கொடுத்துட்டு கர்த்தாவே நீர் பார்த்துக்கொள்ளும் என்று சொல்லும்போது கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதங்களை மட்டுமே காண செய்ய அவர் வல்லவராயிருக்கிறார். அவரிடத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஆவியானவரே, எங்களுக்கு ஞானத்தையும் நீர் கட்டளையிடுவீராக ஆண்டவரே. அப்பா, இந்த இரவுல ஆண்டவரே எத்தனை பேர் ஆண்டவரே சோர்ந்து போய் படுத்திருக்காங்களோ, நல்ல ஒரு தைரியத்தின் ஆவியும் சுகத்தின் ஆவி பலத்தின் ஆவியினால நிரப்புவீராக. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.